மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலை போலீஸ் பிரிவில் உள்ள பன்சேனை கிராமத்தில் இன்று திங்கட்கிழமை பாதுகாப்புக்காக அமைக்கப்பட்டிருந்த மின்சார கம்பியில் சிக்கி குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்ததுடன் மற்றொருவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். முதலிக்குடாவைச் சேர்ந்த 39 வயதுடைய இரண்டு பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த நபர் வயல் காவலுக்கு சென்ற வேளை இன்று திங்கட்கிழமை அதிகாலை 2 மணி அளவில் யானை துரத்தியுள்ளது. யானைக்கு பயந்து ஓடியதில் சட்டவிரோதமாக இணைக்கப்பட்டிருந்த மின் கம்பியில் சிக்குண்டு குறித்த நபர் பரிதாபகரமான முறையில் உயிரிழந்துள்ளதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். உயிரிழந்தவரின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் கொக்கட்டிச்சோலை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
கரண்ட், இந்த கரண்ட் கம்பியை இதை கவனிச்சு தான் அவர் பூந்திருக்காரு. பூந்தவர் இது வந்து சுருக்கு போட்டிருக்காங்க. இது என்னத்துக்கு இந்த சுருக்கு போடணும்? மற்றது கொல்லா வெட்டி இப்போ 10-15 நாளாக போய்
இது பயந்தீங்க. இது யானை வேலி இல்லை, முய மாட்டுக்கு கல்லணை சத்த மாதிரி.
இது யானை வேலி. இது இப்படி தானே போடுறோம். இந்த கம்பை பாருங்க, இது யானை வேலிக்குரிய கம்பம் வெட்டிருக்கிறது.
அடுத்து இந்த வயலை பாருங்க, எப்போ வெட்டி இருக்கு. இதுக்கு என்னத்துக்கு யானை வேலி என்று பாருங்க.
அவர் இப்போ யானை இருக்குன்னு இவர் பயந்து ஓடி இப்படி
யானைக்கு சொல்றாங்க. அது நாட்டு விடுறேன். இந்த ஏரியா ஃபுல்லா
இது புல்லா என்ன போகுது பாருங்க.
வயல் முடிஞ்சா இதை கலட்டிருக்கணும். அடுத்தது கொழுவல் கரண்டு இதுக்குள்ளேயும் சமாளிக்கிறதுக்கு இருக்காங்க. இந்த விடையில நான் இன்றைக்கு அவனுக்கு நாளைக்கு நம்மளுக்கு
ஒழிக்கிறானு விஷயங்களை ஒழிக்கிறான் நிறைய பேர். உங்களோட பேச.
கரண்ட் இந்த வயலை வந்து ஒரு 10 நாளைக்கு முதல் வெட்டி கிளியர் ஆயிட்டு. இது வந்து யானை வேலியும் இல்லை. ஏற்கனவே வந்து மாடு ஒன்று அடிபட்டுருக்கு. மாடு அடிபட்டு அதுக்குரிய பிரச்சனைகளையும் அவங்க எடுக்க இல்லை. அதனால இன்றைக்கு யானை காவல் பார்த்தவர் ஓடி வந்து இந்த கம்பியில பட்டு இப்போ அவர் செத்துட்டாரு.
பிடிச்சி கொள்ளுங்க, இதை பிடிச்சி கொள்ளுங்க.
அவர் செத்தவர் எங்களை சித்தப்பா தான். என்ன பிரச்சனை என்று இதுக்கு ஒரு நடவடிக்கை பெரியவர் யாரு ஜனாதிபதியாவது இதுக்குரிய நடவடிக்கை எங்களுக்கு எடுத்து தர வேண்டும். இது வந்து யானை வேலியும் இல்லை, இது சட்டவிரோதமான கரண்ட். இது வந்து
இது இந்த வயலை பற்றி
இல்லை, கரண்ட் வந்து பஞ்சனைலாம் இருக்கு. அங்க இருந்து தொடர்பாக கொடியிட்டு வந்திருக்காங்க. இது வந்து ஒரு குடும்பமா செய்யக்கூடியது இல்லை. அவ்வளவு தூரம் இருந்து வாரதா இருந்தா ஒரு 10 பேர் 15 பேர் ஆக்கள் சேர்ந்து தான் இதை கொண்டு வந்திருக்கணும். ஆனா இதுக்குரிய சம்பந்தப்பட்ட அனைவரையும் எடுத்து இதுக்குரிய தண்டனைகள் கொடுக்க வேணும். ஏனென்று எங்களுக்கு ஒரு உயிர் போயிட்டு ஏற்கனவே மாட்டோட போய் அதை விட்டோம். இப்போ எங்களை உயிர் ஒரு குடும்பத்துல உயிர், ஒரு பெண் பிள்ளை ஒரு ஆண் பிள்ளை இருக்கு அந்த ஆளுக்கு. இதுக்கு என்ன நடவடிக்கை இவங்க எடுக்க போறாங்க? இவன் இன்னும் இன்னும் எடுக்க இல்லையேன்னு இன்னும் இன்னும் சட்டவிரோதமாக தான் இந்த கரண்டுகள் எடுக்கப்படும்.
உயிர் போகும்.
இன்னும் இன்னும் உயிர் தான் போக பார்க்குது. அதுக்குரிய தீர்வை இதோட சம்மந்தப்பட்ட பெரியவர்கள் இதில் எங்களுக்கு எடுத்து தந்தா பெரிய மிக்க நன்றியாக சொல்லுவேன்.